Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, நேற்றுலேருந்து இந்தியாவில் புதுசாக 4 தொழிலாளர்கள் சட்டம் அப்படின்றது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ புதுசாக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி இருந்த சட்டங்களோட கிடையாது. ஆல்ரெடி இருந்த 29 சட்டங்களை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மினிமைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ வெவ்வேறு சட்டங்களுக்குள்ள வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல விஷயங்கள் அப்படின்றது இருந்துச்சு. நம்ம சட்டத்திட்டங்கள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பிரிட்டிஷ் காலத்தில் அதை தாண்டி வந்துட்டு சுதந்திர இந்தியா இருக்கு இல்லையா? ஸோ சுதந்திர இந்தியாவினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அப்பப்போ ஒரு சில சட்டங்கள் வந்துட்டு மாற்றி அமைக்கப்படுறதும் புதிய சட்டங்கள் சேர்க்கப்படுறது அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. பட் இப்போ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தொழிலாளர்களுக்கான சட்டங்கள் புதுப்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிறைய புது விஷயங்கள் அப்படின்றது இன்க்ளூட் பண்ணப்பட்டிருக்கு. நிறைய விஷயங்கள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எப்படி சொல்றது, தொழிலாளர்களுக்கு எதிர்மறையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் பார்த்தோம்னா பல குற்றச்சாட்டுகள் அப்படின்றதையும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன மாதிரியான அம்சங்கள் அப்படின்றது இந்த புதிய தொழிலாளர் சட்டத்துல இருக்கு, அதை தாண்டி வந்துட்டு இந்த புதிய தொழிலாளர் சட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த புதிய தொழிலாளர் சட்டம் அப்படின்றது இருக்கு இல்லையா, இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது இந்த கிராஜுவிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த கிராஜுவிட்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல தொழிலாளர்களுக்குமே ஒரு பிரச்சனையா இருந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம வந்துட்டு ஒரு 2ல இருந்து 3 வருஷம் ஒரு கம்பெனிக்கு வந்துட்டு நாய் மாதிரி உழைக்கிறோம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். அப்படி நம்ம என்னதான் ஒர்க் பண்ணாலும் நமக்கான அந்த எப்படி சொல்றது உரிய பாராட்டா இருந்தாலும் சரி, ரெகக்னேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரெகக்னேஷன் கிடைக்கல அப்படின்னா நம்ம அந்த கம்பெனியை விட்டு மாறிடலாம் அப்படின்னு சொல்லி தோணினாலும் பெரும்பாலான நிறுவனங்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்க 5 வருஷம் நிறைவு பண்ணியிருந்தா மட்டும்தான் இந்த கிராஜுவிட்டி அப்படின்ற அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கிராஜுவிட்டி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நீங்க வந்துட்டு ஒரு கம்பெனியில போய் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா நீங்க அந்த கம்பெனியுடைய வளர்ச்சிக்கு வந்துட்டு ஒரு எஃபோர்ட் போட்டிருப்பீங்க இல்லையா, உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருப்பீங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அப்படி நீங்க கொடுத்த அந்த கான்ட்ரிபியூஷன் அப்படின்றதுக்காக அந்த கம்பெனி உங்களுக்கு திருப்பி தரக்கூடிய ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் மாதிரி அப்படின்னு சொல்லலாம். ஒரு சம் ஆஃப் அமௌண்ட்டை வந்துட்டு தருவாங்க. ஸோ அதுக்கான காலவரம்பு அப்படின்றது 5 வருஷமா இருந்துச்சு. பட் இப்போ வந்திருக்கக்கூடிய புதிய தொழிலாளர் சட்டத்தை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம்னா அது வெறும் ஒரு வருஷமா மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு வேலை பிடிக்கல அப்படின்னாலும் இந்த கிராஜுவிட்டி ஃபண்டுக்காகவே இருக்கணும் அப்படின்ற நிலைமையை மாற்றி, ஒரு வேலை பிடிக்கலன்னா அந்த வேலையிலேருந்து நம்ம தைரியமா போகலாம். பட் கிராஜுவிட்டி ஃபண்ட் அப்படின்றது இருக்கு இல்லையா, அது கிடைக்கிறதுக்கான வழிவகை அப்படின்றது இந்த புதிய சட்டத்துல கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல கார்பரேட் நிறுவனங்கள்ல வந்துட்டு இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதாவது பணி நியமன கடிதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த கம்பெனியில தான் வந்துட்டு ஒர்க் பண்ணுவோம். ஆனா வந்துட்டு அந்த கம்பெனியில நம்ம ஒர்க் பண்றோம் அப்படின்றதுக்கான எந்த ப்ரூஃப்மே இருக்காது. நீங்க இருக்க வரைக்கும் வந்துட்டு அந்த கம்பெனியில ஒர்க் பண்ணிக்கலாம். நீங்க அந்த கம்பெனியை விட்டு போனாலும் சரி, இல்லை அந்த கம்பெனி உங்களை ஃபயர் பண்ணாலும் சரி, நீங்க அப்படி ஒரு கம்பெனியில ஒர்க் பண்ணீங்க அப்படின்றதுக்கான ப்ரூஃப்ஸே இருக்காது. ஸோ அந்த மாதிரியான நிலைமையை மாத்தி எல்லாத்துக்கும் கட்டாயமா பணி நியமன கடிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இருக்கு இல்லையா, அதை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதும் இந்த சட்டத்தினுடைய முக்கியமான அம்சமா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மூணாவது விஷயமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே இது வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட தொழில தான் வந்துட்டு குறைந்தபட்ச ஊதியம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்துச்சு. பட் இப்போ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எல்லா தொழில்கள்லையுமே எல்லா வேலை பார்க்குறவங்களுக்குமே வந்துட்டு இந்த குறைந்தபட்ச ஊதியம் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நெசசரி ஆக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த குறைந்தபட்ச ஊதியத்தை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நீங்க அந்த குறைந்தபட்ச ஊதியம் இருக்கு இல்லையா, எல்லா தொழிலாளர்களுக்கும் பொதுவான ஒரு விஷயமா மாற்றப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஆபத்தான தொழில்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு சில தொழில்கள்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த ESI அப்படின்னு சொல்லக்கூடிய கவரேஜ் கட்டாயமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பெண்களுக்கான சம ஊதிய சம வேலை வாய்ப்பு அப்படின்றது இருக்கு இல்லையா. ஸோ இரவு நேர வேலைகளா இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாம இந்த சுரங்க வேலைகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பெரும்பாலான வேலைகள்ல வந்துட்டு பெண்களுக்கு அனுமதி அப்படின்றது கொடுக்கப்படுறது கிடையாது. பட் இந்த சட்டத்திட்டத்தின்படி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் விரும்புறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உரிய பாதுகாப்போட அந்த வேலையில அவங்களை பணியமர்த்துறதுக்கான ஆணையும், அதே சமயத்துல ஆண்களுக்கு என்ன ஊதியம் கொடுக்கப்படுதோ அதே ஊதியம் பெண்களுக்கு கொடுக்கப்படணும் அப்படின்றதும் கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. இன்கேஸ் நீங்க வந்துட்டு ஓவர் டைம் பாக்குறீங்க அப்படின்னா அதுக்கு டபுள் சேலரி அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா, ரெட்டை ஊதியம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நீங்க கண்டிப்பா கொடுத்தாகணும் அப்படின்னு அந்த அரசாணையில வெளியிடப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம 40 வயசு இருக்கு இல்லையா, 40 வயசை கடந்த எல்லாருக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வருடாந்திர சுகாதார பரிசோதனைகள், அதாவது ஹெல்த் செக்அப்ஸ் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் கட்டாயமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல முன்னேற்றம், அதாவது முன்னோக்கி தொழிலாளர்கள் முன்னோக்கி கொண்டு போறதுக்கான சட்டத்திட்டங்கள் அப்படின்றது வகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆளும் தரப்புல சொல்லப்பட்டாலும் கூட எதிர்த்தரப்புகள் இதை என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது வந்துட்டு தொழிலாளிகளுக்காக வகுக்கப்பட்ட சட்டத்திட்டங்கள்லாம் கிடையாது, அம்பானிக்காகவும் அதானிக்காகவும் வந்துட்டு வகுக்கப்பட்ட சட்டத்திட்டங்கள். ஏன்னா வந்துட்டு இவ்வளவு நல்லது பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடியவங்க வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தொழிலாளர்களுடைய வேலை நேரம் அப்படின்றத 8 மணி நேரத்துல இருந்து 12 மணி நேரமா நிறுவனங்கள் மாத்திக்க முடியும் அப்படின்ற ஒரு ஆப்ஷனையும் வச்சிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நிறுவனங்களுக்கு லட்டு சாப்பிட்ற மாதிரி கட்டாயமா தொழிலாளர்கள் 12 மணி நேரம் வேலை செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னா தொழிலாளர்கள் அதை மீற முடியாது. சட்டப்படி அது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு நியாயமான கோரிக்கையாக தான் பார்க்கப்படும். ஸோ 8 மணி நேர வேலை அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு சர்வசாதாரணமா வந்த விஷயம் கிடையாது. பல போராட்டங்கள், பல தலைவர்கள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரத்தம் சிந்தி பல போராட்டங்களை நடத்தி பல உயிரை கொடுத்து வாங்கின ஒரு உரிமையை திடுதிப்புன்னு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் நாலே சட்டங்களுக்குள்ள அடக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாலிஷான இந்த எப்படி சொல்றது வாக்குறுதிகள் இருக்கு இல்லையா, அந்த பாலிஷான வாக்குறுதிகள் எல்லாம் முன்னாடி வச்சுட்டு பார்த்தோம்னா கவர்மெண்ட் மக்களை ஏமாத்த பார்க்குது அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்த ஒரு திட்டம் தொடங்கப்பட்டாலும் அதுல கண்டிப்பா சாதகமும் இருக்கும், பாதகமும் இருக்கும். தொடங்கக்கூடிய கட்சி அதை சாதகம் அப்படின்னு சொல்றதும், எதிர்கட்சிகளா இருக்கக்கூடிய கட்சிகள் இல்லை இது ரொம்ப மோசமான திட்டம் அப்படின்னு சொல்றதும் எப்பயும் நடக்கிற ஒரு விஷயம்தான். பட் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த புதிய தொழிலாளர் சட்டம் 2025 இருக்கு இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து இந்த திட்டம் என்னவா தோணுது அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். தடா, பை பை.